விண்ணப்பதாரர்கள் எழுத்து முறை மூலமாக விண்ணப்பங்கள் நேரடியாகவோ அல்லது மின்னஞ்சல் வாயிலாகவோ உரிய கல்வி தகுதி சான்றுகளுடன் தொடர்புடைய மாவட்ட கல்வி அலுவலர்கிட்ட சமர்ப்பிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மாவட்ட கல்வி அலுவலர்கிட்ட, சரிங்களா? இதோட PDF நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சரிங்களா? டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனலு அதுலேயும் கொடுக்குறேன். டெலிகிராம் சேனலோட லிங்க்கும் கொடுக்குறேன். அதில் வந்து நீங்கள் இதோட PDF எடுத்துக்கோங்க, சரிங்களா? டிஸ்கிரிப்ஷனில் போனீங்கன்னா டெலிகிராம் சேனலோட நம்மளுடைய டெலிகிராம் சேனல் நம்ம சேனலோட நேம் பேரில் இருக்குது, லிங்க்கும் கொடுக்குறேன், சரிங்களா? சர்ச் பண்ணி இதோட வழிகாட்டு நெறிமுறையோட பிடிஎஃப்பை நீங்கள் வந்து பார்த்துக்குங்க, ஓகேங்களா? நிறைய டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இதில் பாருங்கள், நான் ஒன்று இந்த வீடியோவில் சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, இதில் இடைநிலை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர், இதில் வந்து சொல்லப்பட்டது பார்த்திங்கன்னா, வரையறுக்கப்பட்ட கல்வி தகுதிகளுடன் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் தன்னார்வலராக பணிபுரிந்து வருபவர்கள். நல்லா கவனிக்க வேண்டியது பாருங்கள். வரையறுக்கப்பட்ட கல்வி தகுதிகளுடன் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று இல்லம் தேடி, இதை பாருங்கள், இல்லம் தேடி கல்வி திட்டத்திலும் தன்னார்வலராக பணிபுரிந்து வருபவர்கள், இதையும் வந்து கொடுத்துருக்குறாங்க. வரையறுக்கப்பட்ட கல்வி தகுதிகளுடன் ஆசிரியர் தகுதி தேர்வுடன் தேர்ச்சி பெற்றவர்கள். முதுகலை ஆசிரியர்கள் தெரிவுக்காக ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்பட்ட தேர்வுகளில் பங்கேற்ற சான்றிதழ் சரிபார்ப்பு கலந்து கொண்டவர்கள். நீங்கள் இதை வந்து கவனிக்கணும், சரிங்களா? நான் PDF கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல்லையும் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி அதில் பார்த்துங்க PDF, சரிங்களா? நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.